அனைவருக்கும் வணக்கம். அனைவரையும் நம்மளுடைய ஆதிகுரு யோகா சார்ந்த விஷயத்துல மகிழ்ச்சியா வரவேற்கின்றேன். இதுவரை நம்ம வாய்ஸ் மட்டும்தான் பார்த்துட்டு இருந்தோம். இன்னிலிருந்து ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் வந்து உங்களுக்கு வந்து காணொலி மூலியமா வந்து தெளிவுபடுத்தணும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ நாம யோகாவில வந்து சுவாசம் சம்பந்தமான விஷயத்துல உங்களுக்கு சின்ன சின்ன விஷயங்கள் வந்து அப்டேட் பண்றேன். இது வந்து பக்கத்துல சின்ன விஷயமா இருந்தாலும் உங்க வாழ்க்கையில நிறைய மாற்றத்தை கொடுக்கறதுல மிகவும் முக்கிய பங்கு வகிக்கக்கூடிய ஒரு அமைப்பா தான் இருக்கும். இது வரைக்கும் நம்ம பார்த்ததுல வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா, நாம உடல் கழிவுகளை எப்படி வெளியேற்றுறது, அதற்கு கழிவு முத்திரை சொல்லி கொடுத்துருந்தேன். பண்ணாதவங்க ஒரு முறை பார்த்துக்குங்க. இது கழிவு முத்திரை. நம்ம கையினுடைய இந்த இரண்டு விரல்களுக்கு மத்தியில் வைக்க வேண்டும், அல்லது உங்களுடைய மோதிர விரல் இருக்கு பாத்தீங்களா, அதில் மேல லேசா வைக்கணும், அந்த அடிபாகத்துல வைக்கணும். இது கழிவு முத்திரையா பயன்படுத்திட்டு வர சொல்லியிருந்தேன். இந்த கழிவு முத்திரை எப்படி பயன்படுத்தணும்னு சொல்லியிருக்கேன். காலையில எழுந்தவுடன் கரெக்டா 5 மணில இருந்து 6 மணிக்குள்ள இந்த கழிவு முத்திரை போடணும். அப்போ போடுறதுக்கு முன்னாடி ஒரு அரை லிட்டர்ல இருந்து 1 லிட்டர் தண்ணி குடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பேன். தண்ணியை குடிச்சிட்டு வெது வெதுப்பான சுடுநீரா இருந்தா ரொம்ப நல்லது. அந்த சுடு தண்ணியை வந்து நீங்க ஒரு அரை லிட்டர்ல இருந்து 1 லிட்டர் எவ்வளவு குடிக்க முடியுமோ குறைஞ்சது ஒரு அரை லிட்டர் குடிச்சிட்டு இந்த கழிவு முத்திரையை நார்மலா போட்டுட்டு உங்களால என்ன முறையில சேர்ல உட்கார்ந்தாலும் சரி, இல்ல பத்மாசனத்துல உட்கார்ந்தாலும் சரி, வஜ்ராசனத்துல உட்கார்ந்தாலும் சரி, என்ன ஆசனத்துல உட்கார முடியுமோ அந்த ஆசனத்துல உட்கார்ந்து கழிவு முத்திரையை காலையில ஒரு 10ல இருந்து 15 நிமிடம் போட்டாலே உங்களுக்கு என்ன மாதிரியான பிளஸ் ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்னாக்கா, நாள்பட்ட கல்லடைப்பு என்று சொல்லக்கூடிய மலம் சார்ந்த பிரச்சனை வந்து சரியாகும். உடல்ல கழிவு உங்களை வெளியேறது உங்களால உணர முடியும். தோல், ரத்தம் சார்ந்த கழிவுகள் உங்க உடம்புல இருந்து வெளியேறும். இது ஃபர்ஸ்ட் விஷயம். இது இந்த கழிவு முத்திரைக்கு அவ்வளோ பெரிய பவர் இருக்கு. உடல் வந்து நீங்க தொடர்ந்து போட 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 உங்களுடைய உடல்ல இருக்கக்கூடிய ஸ்கின் ப்ராப்ளம் சரியாகும். உடல் ஆக்டிவா இருக்கும். நம்ம ஏன் ரீசன்னாக்கா, மலச்சிக்கல் பல சிக்கல்னு ஒரு பழமொழி சொல்லியிருப்பாங்க. அது யாருக்கு அதிகமா இருக்கோ அவங்களால வந்து ஃப்ரீயா அவங்களுடைய வேலை செய்ய முடியாது. மந்தத்தன்மை இருக்கும், சோர்வு இருக்கும். இதெல்லாம் எதனால உருவாகுதுனாக்கா மலச்சிக்கல்னால உருவாகுது. இது காலை மாலை 2 வேளை பயன்படுத்தணும். நாள் 2, வாரம் 2, மாதம் 2, வருடம் 2. இது யார் ஒருத்தவங்க சரியா செய்யறாங்களோ அவங்களுக்கு மூப்பு பிணி என்று சொல்லக்கூடிய நரை, மூப்பு, பிணி இது வந்து அவ்வளோ சீக்கிரத்துல அண்டாது. நரைனா முடி நரைக்கிறது, மூப்பு அப்படின்னாக்கா முதிர்ந்து உடல் வந்து முதிர்வு நிலை அடைகிறது, பிணி என்று சொல்லக்கூடிய நோயினுடைய தாக்கம் நம்மளை ரொம்பவும் சீக்கிரமா வந்து அணுகாது. அப்போ இதற்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னாக்கா உடல்ல கழிவு தேங்காம ஃபர்ஸ்ட் பாத்துக்கணும். பார்த்துட்டாவே நீங்க ஆக்டிவா ஆரோக்கியமா இருப்பீங்க. அது கழிவு முத்திரை முதல்ல ஃபர்ஸ்ட் 15 தினம் யோகாவுல போடுறதுக்கு உண்டான விஷயங்கள் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். அது யார் யார் செய்யலையோ கொஞ்சம் தயவு செய்து வேகமா செய்ய ஆரம்பிச்சிருங்க. அடுத்தபடியா உங்களுக்கு சொன்ன விஷயம் என்ன அப்படின்னாக்கா, இரவுல கடுக்காய் பொடி சாப்பிடணும்னு சொல்லியிருப்பேன். கடுக்காய் வந்து திரிகடுகம் என்று அதாவது திரிபலா என்று சொல்லக்கூடிய நெல்லிக்காய், தன்றிக்காய், கடுக்காய் இது மூன்றும் சேர்ந்துதான் திரிபலா. அந்த திரிபலாவை வந்து யார் தினமும் காலை மாலை உண்டுட்டு வராங்களோ வாதம், பித்தம், கபம் ஆகிய மூன்று நோய்களையும் வந்து பெரிய அளவுல நம்மள வந்து பாதிக்காது. உடம்புல வாதம், பித்தம், கபம் சமநிலையில சரிவிதமா இருந்தனாக்கா 4448 நோய்கள் நம்மளை வந்து தாக்காது அப்படின்ற சித்தர் பெருமான்களுடைய கூற்று. அப்போ இதை வந்து காலை மாலை உண்ணலாம். கடுக்காய் மட்டும் உண்டால் உங்களுக்கு கல்ப தேகம் உருவாகும். கல்ப தேகம்னா என்ன அப்படின்னாக்கா உடல் ஆரோக்கியமாக இருக்கும். கல்பம் என்ற சொல்லுக்கு அழியா தன்மை, நிலையான தன்மை அப்படின்னு அர்த்தம். உங்க உடல் சீக்கிரமா அழிய மாட்டீங்க. ரொம்ப நீண்ட நாளா ஒரு 80 வயது ஆனாலும் ஆக்டிவா இருக்கும். 90 100 வயது வாழ்ந்தாலும் நம்ம வந்து சுறுசுறுப்பா இருக்கும். உடல் வந்து மேனி வந்து பளபளப்பு இருக்கணும். யாருக்கெல்லாம் வந்து பியூட்டிஷியன் பியூட்டி பார்லர் போயிட்டு நீங்க செலவு பண்றீங்களோ 2 வேளை கடுக்காய் பொடி சாப்பிடுங்க. ஒரு 3 மாசத்துல உங்க ஃபேஸ்ல வந்து அந்த அழகா தேஜஸ் வந்து உருவாக ஆரம்பிக்கும். உங்க ஃபேஸ் வந்து அழகா க்ளோவா மாற ஆரம்பிக்கும். உடல்ல இருக்கக்கூடிய ஸ்கின் ப்ராப்ளங்கள்லாம் குறைய ஆரம்பிச்சிருக்கும். இதெல்லாம் சரியா உங்களுக்கு வந்து கிடைக்க பெறும். இதற்கு நீங்க செய்ய வேண்டியது என்ன? இந்த கடுக்காய் பொடி என்று சொல்லக்கூடிய பொடியை காலை மாலை சாப்பிடலாம், அல்லது இரவு நேரத்துல சாப்பிடுங்க. இரவு நேரத்துல உணவுலாம் உண்டு முடிச்சுட்டு படுக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி சுடு தண்ணியில நீங்க இதை பயன்படுத்திட்டு வந்தீங்க அப்படின்னாக்கா, போட்டுட்டு ஒரு அரை ஸ்பூன் போட்டுட்டு சுடு தண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அதை வடிகட்டி, அந்த கொதிக்கெல்லாம் வைக்கக்கூடாது. பொடியை போட்டு இந்த சுடு தண்ணியை போட்டு கொதிக்கெல்லாம் வைக்கக்கூடாது. அது பொடியை போட்டு ஜஸ்ட் வந்து மிக்ஸ் பண்ணி ஆத்திட்டு குடிக்கலாம். விளக்கெண்ணெய் தேவைப்படுறவங்க குடிக்கலாம். இதை குடிச்சிட்டு ஒரு அரை ஸ்பூன் விளக்கெண்ணெய் நீங்க குடிச்சிட்டு வரலாம். கோல்டு இருந்தா அதிகமா எடுத்துக்காதீங்க. ஏன் வந்து விளக்கெண்ணெய் பத்தி நான் பேசல அப்படின்னாக்கா, இது வந்து பனி அதிகமா இருக்கிறதுனால, குளிர்காலம் இருக்கிறதுனால விளக்கெண்ணெய் சாப்பிடும்போது சம்டைம் ஜலதோஷம், கோல்டு, கபத்தன்மையை அதிகப்படுத்திடும். அதனால அதை சொல்லலை, சரிங்களா? இந்த விஷயத்த கொஞ்சம் ரெகுலரா பழைய விஷயத்த ஃபாலோ பண்ணிக்கோங்க.